அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் மகத்துவம் பெறுவது ஏன் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆவணி மாத வளர்பிறை மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன் தெரியுமாங்க? ஆடி போய் ஆவணி வந்தா நன்மை கூடி வரும் அப்படின்றது மாதிரி ஆவணி மாதம் மிகச்சிறந்த மாதமா கருதப்படுது. ஆடியில சில நிகழ்ச்சிகள் செய்ய மாட்டாங்க. ஆவணி தொடங்கியதும் உடனே அந்த நிகழ்ச்சியினை வச்சிடுவாங்க. இத்தகைய சிறப்புகள் நிறைந்த ஆவணி மாதத்துல வளர்பிறை மிகுந்த முக்கியத்துவம் பெறுது. ஏன் அப்படின்னா ஆவணி மாதம்ன்றது ஸ்திர மாதம். வைகாசி, கார்த்திகை, மாசி இதெல்லாமே ஸ்திர மாதங்கள் தான். ஆனா ஆவணியில சூரியன் சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று வலுவா அமர்றாரு. சூரியனே ஆத்மகாரகன் அப்படின்னும் பிதுர்காரகன் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. இவர் அரசியல் பெரும் பதவி பெறுவதற்கான தகுதியை தரவல்லவர். இதன் காரணமா சூரியன் வலுப்பெறும் போது எந்த காரியத்தை செஞ்சாலும் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. எனவேதான் ஆவணி மாதத்துல கிரகப்பிரவேசம் பண்ணா அந்த வீட்டுல நீண்ட நாட்கள் தங்கலாம். திருமணம் செஞ்சா வாழ்க்கை துணை சிறப்பாக அமையும். விவசாயத்திலையுமே ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடிக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்துல கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிறதோட ஒட்டுமொத்த வேளாண் மக்களும் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை விழாக்களை நடத்தி மகிழ்வாங்க. ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் மகத்துவம் நிறைந்ததாக காணப்படுவதற்கு முக்கியமான காரணம் ஆவணி மாதத்துல சூரியன் சிம்ம வீட்டுல ஆட்சி புரிகிறாரு. சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை தர்றவர் யாருன்னா சூரியன் தான். எனவேதான் ஆவணி மாதத்துல விநாயகர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம் ஆகியன நிகழ்ந்ததா பெரியோர்கள் சொல்லுவாங்க. அர்ஜுனனுக்கு ஆத்ம பலத்தை அளிக்க கீதையை உபதேசம் பண்ண கிருஷ்ணர் இந்த மாதம் தான் பிறந்திருக்காரு. இதனாலதான் ஆவணி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை முக்கியத்துவம் பெற்றது. ஞாயிறுனாலே சூரியன். ஆவணியில பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை புகட்டுனா அவங்க அதுல சிறந்து விளங்குவாங்களாம். சிலருக்கு இயற்கையாகவே ஆன்மீக அறிவு அமையும். தேக ஆரோக்கியத்திற்காக, தேக நலனுக்காக சூரிய நமஸ்கார பயிற்சி எடுக்கிறவங்க ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடங்குறது ரொம்பவே விசேஷமானது. கிரகதோஷங்கள் நீங்கவும், ஆரோக்கியம் மேம்படவும், செல்வ வளம் அதிகரிக்கவும், பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கவும் இந்த ஆவணி ஞாயிறு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஆவணி ஞாயிறு விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்க கண் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து முழுமையாக விடுபடலாம் அப்படின்றது ஐதீகமா இருக்கு. ஆவணியில பயிர்கள் வளர ஆரம்பிக்கும், பூச்சிகள் பாம்புகள் தொல்லை அதிகரிக்கும். இதனால விவசாய பணிகளுக்கு போகிற தங்கள் கணவருக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பெண்கள் விரதத்தை அனுஷ்டித்து வந்திருக்காங்க. இதன் காரணமாக ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நாகருக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டா மேலும் நன்மை உண்டாகும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே மகத்துவம் பெற்றது ஏன் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆமா தெரிஞ்சுக்கிட்டேன், இல்ல இந்த ஆவணி மாதத்துல மேலும் பல சிறப்புகள் இருக்கு, அதை பத்தி நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க எங்களோட. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோகளுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களிடம். சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.